தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் தந்தையை போல. பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாவோம் என்று அறிந்திருக்கின்றோம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இவ்வளவு நாள் நம்ம சிருஷ்டிப்பை பற்றி படித்து கொண்டு வந்தோம். நேர்த்தியாக தேவன் மனிதர்களை எவ்விதமாக சிருஷ்டித்தார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இனி நாம் படிக்கக்கூடிய பாடம் மனிதனுடைய இயல்பு என்ற பகுதியின் கீழாக நாம் படிக்கப் போகின்றோம். அதில் இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்க தலைப்பு என்னன்னா, தந்தையை போல என்ற தலைப்பின் கீழாக கொடுத்திருக்கிறார்கள். சரி, தந்தையை போல அப்படின்னு சொல்லும் போதே அநேகருக்கு இது புரிந்திருக்கும். ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதை பார்க்க வர்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இது அம்மா சாயல்ல இருக்கு, இது அப்பாவுடைய சாயல்ல இருக்கு, இல்லை அது அவங்க பாட்டி சாயல்ல இருக்கு, அவங்க தாத்தா சாயல்ல இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதை நாம் கேட்டிருப்போம். இதோ வீட்டினுடைய வயதான பெரியவர்கள் பார்த்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்படியாக சொல்லுவாங்க, இது என் மகன் மாதிரியே இருக்கு, இது என்னுடைய மகள் மாதிரியே இருக்கு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஆனால் பெரும்பாலும் குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாய் மட்டும்தான் தன்னுடைய கணவருடைய சாயல்ல அந்த குழந்தை இருப்பதை காண்கிறார்கள் என்று சொல்லியும் நமக்கு இங்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு ஆய்வின்படி, அதாவது பெற்றோர்களுடைய புகைப்படத்தையும் குழந்தைகளுடைய புகைப்படத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது பெரும்பாலும் கணவர்களுடைய சாயல்ல தான் அந்த குழந்தைகள் இருப்பதாக கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் திரும்பவும் என்ன பண்ணுறாங்க, பரிசோதித்து பார்க்கும் பொழுது இந்த குழந்தைகள் எல்லாரும் பெரும்பாலும் பெற்றோர்களுடைய சாயல் அப்படியே அவங்களிடத்துல இருக்குது அப்படின்ற கண்டுபிடிக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டது என்ன அப்படின்னா, குழந்தை அப்பாவின் இடத்துல வளரும் போது அது ரொம்ப ஆரோக்கியமாக வளருவதாக அங்கு சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இப்படியாக நமக்கு இவர்கள் இங்கு ஒரு ஆய்வினை கொடுத்திருக்கிறார்கள். இதை அப்படி வேதாகமத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தால், நம்முடைய பரம பிதாவாகிய தேவன் நம்மையும் அவருடைய சாயலின் கீழ்தான் படைத்திருக்கிறார். ஆதியாகமத்தில் நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால், தேவன் நமது, அதாவது தமது சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் என்று சொல்லி பார்க்கின்றோம். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் மீன்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள், விலங்குகள் என்று சொல்லி பல விஷயங்கள் இருந்துச்சு. அது எல்லாம் தன்னுடைய வகைக்கு ஏற்றாற் போல உருப்பெற்றது என்று சொல்லி அங்கு நாம் பார்க்கின்றோம். ஆனால் மனிதர்கள் மட்டும் அப்படி அல்ல, தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். நீங்கள் ஆதியாகமத்தில் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பாவம் செய்து அவங்க ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் வசனம் தொடங்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆதாம் தேவனுடைய சாயல்ல இருந்ததாக இருக்கும். ஆனால் காயின் பிறக்கும்போது மனித சாயல், அதாவது ஆதாமுடைய சாயல்ல இருந்ததாக அங்கு சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் நம்மை படைத்தவர், நம்மை உண்டாக்கினவர் உடைய சாயலில் நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும் அல்லவா? ஆம், தேவன் நம்மை அவருடைய சாயலுக்கு ஒத்ததாக படைத்திருக்கிறார். மனிதர்கள் விலங்கிலிருந்து வந்தாங்கன்னு சொல்லி பல அறிவியல் கூற்றுகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் வேதம் மட்டும்தான் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்குமான வித்தியாசத்தை வேறுபடுத்தி காண்பிக்கிறது. லூக்கா இப்படியாக எழுதுகிறார், ஆதாம் தேவனால் உண்டாக்கப்பட்டவன் என்று சொல்லி விவரிக்கிறார். அதே போல மனுஷனுடைய ஒரே இரத்தத்தினால தான் இவ்வளோ ஜாதியான மக்கள் தோன்றினார்கள் என்று சொல்லியும் வேதம் நமக்கு தெளிவாக பறைச்சாற்றுகிறது. ஏதோ ஒரு வகையில் நாமும் தேவனுடைய சாயலை இன்றும் பெற்றிருக்கின்றோம். நாம் வேதம் வாசித்து ஜெபித்து அவரோடு நாம் ஐக்கியத்தில் ஈடுபடும் போது நாம் தேவனுடைய சாயலை பெற்றுக்கொள்ள முடிகிறது. அதை விட்டு விலகும் போது நாம் தேவனுடைய சாயலை அல்ல, சாத்தானுடைய சாயலை பெற்றுக்கொள்கிறோம் என்பதை பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் நாம் தேவனுடைய பிள்ளைகளா, நாம் தந்தையைப் போல இருக்கிறோமா அல்லது சாத்தானாகிய தந்தைக்கு நாம் பிள்ளையாக இருக்கிறோமா என்பதை சற்று யோசித்து பார்த்து தேவனுக்கு நாம் பிள்ளைகளாக இருக்க முயற்சிப்போம். அவர் நமக்கு உதவி செய்வார். இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் புதினா. இது ரொம்ப விசேஷமான ஒன்று. குறிப்பாக இதனுடைய மணம் ரொம்ப அழகாக இருக்கும். அதை சுவாசிக்கும் போது ஒரு வித்தியாசமான உணர்வுகள் ஏற்படும். இந்த புதினால கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் இருக்குது. அதே போல் வைட்டமின்கள் அப்படின்னு சொல்லும்போது விட்டமின் இ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. இப்படிப்பட்ட காரணிகள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி கொடுப்பதற்காக இந்த புதினால இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இந்த புதினால ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கின்றோம். அப்புறம் பைட்டோ நியூட்ரான்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இது எல்லாம் நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். கூடவே இது எதை சரி செய்கிறது என்று சொன்னால் வாய் துர்நாற்றத்தையும் செரிமான பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்து கொடுக்கக்கூடியதாக இந்த புதினா இருக்குது. அப்படி என்று சொன்னால் இந்த புதினாவை வாரத்திற்கு ஒரு முறையாவது பயன்படுத்தி நாம் நம் உடலை பாதுகாத்து வாழ்வோம். தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.